ஹாய், நம்ம இப்போது தோசைக்கு ஒரு சைட் டிஷ் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். ஆனியன் பக்கோடாவை வச்சு ஒரு இன்ஸ்டன்ட் வடகறி ரெசிபி. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு hundred hundred grams onion pakoda இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கிறது இதை ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் இப்போ ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய தக்காளி இதை ஆட் பண்ணிடலாம். இது கூடவே மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நம்ம இந்த தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் இதை குக் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தக்காளி வெங்காயம் மசாலா கிரேவி நல்லா குக் ஆயிடுச்சு. இதில் இப்போ நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆனியன் பக்கோடா இதை ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஹாஃப் கப் தண்ணி இப்போ ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டியாக, சிம்பிளாக, ரொம்ப குயிக்காக ஒரு இன்ஸ்டன்ட் வடகறி ரெசிபி ஆனியன் பக்கோடாவை வச்சு. இது தோசைக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஃபைனலாக இதில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள்.